ஆக்டர் ரொம்ப வருஷமாக வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்காரு ஹீரோவாக இருக்கட்டும் வெல்லனா இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கட்டும் ப்ரொஃபசராக இருக்கட்டும் எல்லா டிஃப்ரெண்ட் ரோஸ்லேயும் வந்து சூப்பர்வான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு நம்ம சத்யராஜ் சார் அவர்களை வந்து பேச அழைக்கிறேன் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் ஒவ்வொரு நான் அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கு அதில் ஃபஸ்ட்டு எங்கூர்க்காரங்க தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு பொதுவாக ஒரு படம் எப்படி இருக்குன்னு கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன் இருக்குது அப்படின்னு ஒரு இழை இழுப்பாங்க எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க ஆனா இவங்க வந்தோன்னே வந்து கை கொடுத்து படம் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம் இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலா சார் நேற்று டெல்லியில் ஹவுஸ்ஃபுல் சார் ஹிந்தி டப் ஹிந்தி டப்பிங் ரிலீஸ் பண்ணிட்டீங்களா இல்ல சார் தெலுங்கு ஹவுஸ்ஃபுல் சார் என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா சரி சார் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ஆயிரம் ஸ்கிரீன் போட்டுருக்காங்களா இந்த படம் பெரிய விஷயங்க இங்க நம்ம என்னுடைய அன்பு தம்பி சத்திய தேவை நான் வருக வருகன்னு வரவே இருக்கிறேன் ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிக்கேட்டடான ஆக்டர் இங்க வந்து பேசினாரு தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு எவ்ளோ என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு பதினைஞ்சு வருஷமா டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நடிச்சிட்டு இருக்கிற தெலுங்கில் போனோன்னே நீங்க பாத்திருப்பீங்க அந்தரைக்கு நமஸ்காரம் அதோட கட் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து எங் இங்கிலீஷ் வேறு அறகுறை இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் நெக்ஸ்ட்டு பிக்சரில் ஆக்ட் பேசினோ நே ஜரூங்க கன்ஃபார்ம்டாக தெலுங்குல மாட்டாட்டானு இப்படியே பதினஞ்சு வருஷமே சொல்லிட்டு பேசுகிற பேசுறது இல்லை அதில் என்னென்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர் அதில் இன்னொரு என்ன கம்ஃபர்ட்டம்னா இந்த ப்ராம்ப்டிங்கில் நடித்து பழகிட்டோம்னு வச்சுங்களேன் ஒரு மொழி ஈஸியாக கற்றுக்க மாட்டோம் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் அப்புறம் அடிச்சு விட்ரலாயா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போகிறாங்கள அவங்க பாடு படத்துக்காச்சு அப்படின்ட்டு ஆனால் முதல் தடவையாக வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டார் ஒரு படம் பேசிட்டுறேன் நானியோட சிஸ்டரை டைரக்ட் பண்ண ஏந்தாலஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம் அதில் வந்து பேசிக்கிறேன் அது எப்படி அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான் இந்த படத்தில் ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சார் என்னென்னா அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும் நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது எப்படி இவரை நம்பி நம்ம களத்தில் இறங்குறது அப்புறம் கரெக்டாக பேசி கீசி சமாளிச்சிட்டே ஒரு தடவை கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பேசி இப்போ அந்த நம்பிக்கை வந்தோன்னா இப்போ லைனாக எல்லா தெலுங்கு படத்துக்கும் வந்து நான் தான் டப்பிங் பேசுகிறேன் தேங்க்யூ ஈஸ்வர் சார் எனக்கு ஒரு இல்லை ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அந்த அந்த படத்தில் ஆக்சுவலாக அந்த மீட் கியூட்டுங்கிற படத்தில் எப்படி டப்பிங் பேசுன்னா ப்ராம்ப்டிங்கில் நடிக்கிறது வேற ப்ராம்ப்டிங்கில் டப்பிங் பேச முடியுமா நான் ப்ராம்ப்டிங்கில் பேசினேன் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன் அதனால் சத்யதேவ் நீங்கள் ஒன்றும் கவலையே போடாதீங்க நீங்கள் அடுத்த படம் தமிழ் நீங்கள் தான் டப் பண்ணுறீங்க நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர்கிட்ட நான் உட்காந்துக்கிறேன் அது சும்மா ஈஸியான வேலை அது நான் பாருங்கள் உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறேன் அவ்வளோதான் ஏன்னா அங்க கரெக்டாக இப்போ முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நடிச்சேன் இத்தனைக்கு ஃபுல் காமெடி கேரக்டர் அது நம்ம இங்க வடிவேலு பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் அது எப்படி என்ன அந்த கேரக்டரில் சூஸ் பண்ணான்னு தெரியல அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அங்கே அதுக்கு நான் தான் பேசியிருக்கிறேன் டப்பிங் ஹிந்தி ஒரு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில் எங்கிட்ட கேப்பாங்க ஹிந்தியில் ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா என்ன நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில் அந்த காலத்துல யாதோங்கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா அப்போ சூப்பர் ஹிட் தர்மேந்திரா சார் வந்துட்டு அதில் சொல்லுவார் ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பத்லா பத்லா பதிலாம் பாரு அதுதான் எனக்கு தெரியும் பத்லான்னா பழி வாங்குறான்னு அர்த்தம் சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஷாருக் கான் வந்து சார் கேன் யூ ஸ்பீக் எனி யூ கேன் யூ ஸ்பீக் ஹிந்தி சார் நான் ஹிந்தி சார் பத்லா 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 ஏன்னா பதிலானா பழி வாங்குறேன்னு அர்த்தம் அது தர்ம அது பத்தி யாதவன் கி படத்துன்னு ஒரு படம் இங்கே ஒரு வருஷம் ஓடிச்சு அப்படி வந்த விஷயம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண நாளைய நம்பரை தமிழில் வாத்தியார் நடிச்ச படம் இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம் உண்மையிலேயே ஃபஸ்ட் டைம் ஒரு எடுத்தரை பற்றி ஒரு எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்தில் தான் நான் பார்க்குறேங்க இன்னைக்கு வந்து த அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரீயில் இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்க இவர் ஏன்னா பேன் இண்டியா படம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் கேட்ட சார் இப்போ அனைவரும் நீங்கள் தான் சூப்பர் பிஸியாக இருப்பீங்க சார் நீங்கள் தமிழ் மட்டும்தான் தெரியுமா வேற லாங்குவேஜ் தெரியுமா தெரியாமையா பண்ணிடுங்க அது போது ஏன்னா எல்லா லாங்குவேஜ்க்கும் நம்ம பேசிடலாம் இந்த அளவுக்கு எனக்கு இங்கே எல்லோரும் வந்து நம்ம ஆளுங்க அதனால் வந்து பாலாசார் வந்து இதுக்கு போட்ட எஃபர்ட்டு அந்த பாலாசருடைய தைரியம் இந்த ஸ்கிரிப்ட் மேலே வச்சு தைரியம் சத்தியமாக சொல்கிறேன் சத்தியத்தில் எனக்கு நம்பிக்கையில் சாரி உண்மையாக சொல்கிறேன் ஏன்னா அது வேறு ஆஹா நாத்திகன் சத்தியராஜ் சத்தியமாகன்ட்டு சொல்லி விட்டார் அப்படின்ட்டு அது வேண்டாம் உண்மையிலேயே பாலா சார் வந்து நீங்கள் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வச்சுக்கங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஏன்னால் வந்து தயவுசெய்து ஒரு படம் பண்ணையில் ஸ்கிரிப்டை படிங்க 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 படித்து பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் இறங்குங்க தயவுசெய்து அறகுறையாக வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேனு வந்துடாதீங்க கொஞ்சம் அதில் ஏன்னால் மற்றவங்க எல்லாம் காசை வாங்குறவங்க நீங்கள் ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு இன்னும் ஜாலி நம்ம ஒரு பத்து படம் நடிக்கிறோம் அட போகட்டே ரெண்டு படம் போனால் ஓகே வந்தால் ஓகே அப்படி இருப்போம் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்கள் அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லணும் சத்ய தேவ பற்றி தான் சொல்கிறேன் அவர் சொல்கிறாங்க பாருங்கள் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணார்னு பாலாசார் தான் சொல்லியிருக்காரு நான் உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் நம்ப மாட்டேங்க நான் தியேட்டரில் போய் படமே அமைதிப்படை படத்தை நான் இதுவரைக்கும் தேட்டரில் இல்லைங்க உண்மையிலே பார்த்ததில்லை பார்த்துட்டு வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க அதை அவ்வளோதான் வால்டர் வெற்றி வேலை பார்த்ததில்லை நான் நடித்த பெரிய பெரிய படம் நான் தேட்டருக்கே போய் பார்க்கறதில்ல ஏன்னா எனக்கு என்னமோ டெ அதில் டென்ஷனே இருக்கிறதில்ல நல்லா இருந்தால் போகுதுப்பா அப்படின்ட்டு ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆகிட்டு துளசி எனக்கு துளசி அண்ணன் தானே அதுக்கு பிஆர் மிஸ்டர் பாரத் ரெடியாக மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு நான் ஏவிஎம் கார்டன் தேட்டரில் விடுஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டரை பேசிகிட்டு இருக்கிறேன் திடீர்னு ரஜினி சார் வந்துட்டார் ஆ சார் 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 வாங்க சார் அப்படின்னா ஆ சார் சர் எப்படி படம் நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்களா மிஸ்டர் பரத் இப்படியா அப்படியா எப்படி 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 பிடிக்கும் சார் நான் ஒன்றும் ஒன்றும் விசாரிக்கல சார் ஏன்னா உங்களுக்கு டென்ஷனாக இருக்காது ஒரு படம் ரிலீஸ் ஆகலை இல்லை சார் நடிச்சிட்டோம் நல்லா ஓடிச்சுன்னா பத்து ப்ரொடியூசர் வரப்போகிறாங்க நல்லா ஓடலைன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது அவ்வளோதானே சார் அப்படின்னா எப்படி இவ்வளோ கூலாக இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டார் அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆயிக்கிற பார்ட்டி இல்லை பட் ஆக்சுவலாக ஒரு ஹீரோனும் உங்களை மாதிரி தான் இருக்கணும் இந்த இந்த மாதிரி டாலி தன தனஞ்சயன் அவர் வரல அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள் சத்யா இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேரில் அவர் இருக்கார் காமெடி ஆக்டர் அவர் சீனெல்லாம் வந்து தேட்டரில் தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யார் பாருங்கள் ஹீரோயினை பற்றி நான் தான் பேசுகிறேன் நியாயப்படி ஹீரோ பேசியிருக்கணும் ஹீரோயினை பற்றி ஹீரோவில் பேசணும் நான் அப்பா விவசாயத்தில் இருக்கிற நான் பேசுகிறேன் பாருங்கள் பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் கடிச்சிருச்சில்ல மூணு படம் கண்டினியூஸாக சக்ஸஸ் பாருங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக ஆமாங்கிட்டாங்க எங்கள் ஊருக்காரங்க ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாட்டுறாங்க பிரியா பவானி சங்கர் ஹேட்ரிக் அழிச்சிருச்சுன்னு ஒன்று அதனால் இப்போ ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்குது தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது அது காரணம் வந்து பத்திரிக்கை நண்பர்களாகி நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த ரசிக பெருமக்களும் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி யாராச்சும் விட்டுருந்தேன்னா மறந்து மன்னிச்சுக்கங்க அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்